எக்ஸல் சைஸில் சுடிதார் கட்டு உங்களுக்கு மெஷர்மெண்ட் ஃபஸ்ட்டே இந்த வீடியோவில் காமிச்சிடுறேன். இந்த கலெக்ஷன் ஃபுல்லாக இந்த ரோலில் இருக்குது. இது எல்லாமே இந்த வீடியோவில் காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. சைஸ் மெஷர்மெண்ட் இப்போ காமிக்கிறேன். உங்களுக்கு ஒரு தெளிவாக இந்த வீடியோவில் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த சைஸ் ஓகேனா மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த சை இதிலே இந்த ஃபோட்டோவில் நீங்கள் டபுள் எக்ஸல் கேட்டிங்கன்னா அப்போல்லாம் கிடைக்காது. ஒரே சைஸ் எக்ஸல் மட்டும் தான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். முந்நூறு பீஸ் தைச்சோம். இப்போ நூறு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. நிறைய பீஸ் போயிடுச்சு. இப்போ சைஸ் பார்த்துங்க, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு லென்த்து வருது. உயரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வருது. செஸ்ட் மெஷர்மெண்ட் காமிக்க. செஸ்ட் மெஷர்மெண்ட்டு உங்கள் சுடிதார் கட்டினாலும் நல்லா கொஞ்சம் இது வந்து பிராண்டட் சைஸ் அளவுக்கு தான் நாங்கள் போட்டிருக்கோம். இது எக்ஸல் பார்த்தீங்கன்னா சில இடத்துல க கட்டையாக இருக்கும், அப்படிலாம் இருக்காது. உங்களுக்கு பிராண்டடில் என்ன சைஸு மெஷர்மெண்ட் காமிக்காங்களோ அதே மெத்தடு தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி ரெண்டு ரூபா வருது உங்களுக்கு. இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி நாலு இன்ச்சு. நான் மேக்ஸிமம் நாற்பத்தி நாலு இன்ச்சு தான் சொல்ல முடியும். இருபத்தி ரெண்டரையே வருது உங்களுக்கு. நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு கூட நாற்பத்தஞ்சு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாற்பத்தி நாலு இன்ச்சு உங்களுக்கு சுடிதார் கட்டு. சுடிதார் கட்டுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் மாதிரி வரும். இந்த வந்து பார்த்தீங்களா சுடிதார் கட்டுனா இந்த ஷேப்பு இந்த மாதிரி ஷேப்பு வரும். இதெல்லாம் ஒரு ஷேப்பாக வரும். அதனால் சுடிதார் கட்டை பார்த்துட்டு இது இது கலெக்ஷன் இப்போ காமிக்கிற எல்லாமே ஒரு இருபது நைட்டு இருபத்தஞ்சி நைட்டு கிட்டே இருக்குது. உங்களுக்கு இதில் காமிக்க போகிற எல்லாமே இதே மாதிரி சைஸு இதே இதுதான் வரும். உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட் வந்துடும். பாக்கெட் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஒரு ஃபோன் வைக்கிற மாதிரி நல்லா பெருசாக தான் இருக்கும். ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா ஒரே நூல் தான் போட்டிருப்போம். நூல் கலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த என்ன கலரோ அதை தான் போடணும். சும்மா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கருப்பு நூலை போட்டு அடிச்சு விட்ருவாங்க. அதுமாதிரி தையல்லாம் சின்ன தையலாக போட்டிருக்கோம். இப்போ இப்போ சைடு தையல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கையிலையும் இதுலேயும் ரெண்டு தையல் இருக்கும். ஒரு தையல் கிடையாது, ரெண்டு தையல். உங்களுக்கு விட்டே போகாது. நீங்கள் அப்போ இந்த சைஸ் மெஷர்மெண்ட்டு லென்த் எல்லாம் எல்லாமே ஓகே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்று த டெய்லர்கிட்ட போய் கொடுத்தா கொடுத்து தைக்கணும் அந்த மாதிரி அவசியமே இருக்காது. உங்களுக்கு க கலெக்ஷன் இப்போ காமிக்கிறேன். அதே மாதிரி நம்மகிட்ட வந்து பயந்துலாம் ஆர்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து நம்பிக்கையாக ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சுடலாம். எந்த ஊராக இருந்தாலும் அனுப்பிச்சுடலாம். இன்சைட் தமிழ் free shipping. இந்த வீடியோவில் காமிக்கிற ரேட்டு மூணு நைட்டின்னு போட்டிருப்பேன். மூணு நைட்டி எடுத்திங்கன்னா free shipping கிடைக்கும். இதே அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு கலெக்ஷன் நிறையவே இருக்குது. இந்த கலெக்ஷன் இங்கே பார்த்தீங்களா, இன்னைக்கு பண்டல் வந்து இறங்கியிருக்கு. அதுமாதிரி பார்சல் போட்டிருக்கோம். நான் வீடியோவில் காமிக்கிறேன், ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்சல் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பயப்படாமல் நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். நம்பிக்கையான உங்களுக்கு கொரியர் போடுற ஏமாத்துறதுக்காண்டி தொழில் பண்ணல, அதுக்கு பார்த்துட்டு ஆர்டர் போடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நெக்கு கலரு, இந்த ஷோல்ட்ரு மடக்கி வச்சிருக்குது, கைக்கு மட்டும்தான் கலர் மாறுங்க. கீழே வேறு பாக்கெட்டுலாம் அந்த இதெல்லாம் கலர் மாறாது. இங்கே பாக்கெட்லாம் கலர் மாற்றணும்னு வச்சுக்கோங்க, துண்டை ஏதோ துணியை வந்து அட்டாச் பண்ண மாதிரி இருக்கும். கைக்கும் நெக்குக்கு மட்டும் கலர் மாறும். இந்த கலெக்ஷன் ஃபுல்லாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பீஸ்லேருந்து காமிக்கிறேன். எக்ஸல் சைஸ் எல்லாமே எக்ஸல் மட்டும்தான் கிடைக்கும். உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. பியூர் காட்டன், உங்களுக்கு லேசான துணிலாம் கிடையாது, நல்ல கட்டியாக இருக்கும். டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம் வரைக்கும் வரும். துணி வந்து நல்ல டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம் வரைக்கும் வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு எதாவது இது ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் மூலியமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. அதுக்காண்டி தான் அந்த வீடியோ போடுறோம். இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறக்கூடிய குவாலிட்டி இதில் இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. Only online payment தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. பேமெண்ட் போட்டிங்கன்னா மட்டும்தான் அனுப்புவோம். நம்ம வீடியோ மொதல் சேனலை போய் நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா செக் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா இவங்க நம்பிக்கை போடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஏமாத்துறதுக்காண்டி தொழில் பண்ணல, அதை முத புரிஞ்சுட்டு ஆர்டர் கொடுங்க. பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. அதை மாதிரி நிறைய பேர் ஃபோட்டோ அனுப்புகிறாங்க வாட்ஸ்அப்பில், நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருந்தாங்க, ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. இப்போவும் வாட்ஸ்அப் எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நூறு பேர் இரநூறு பேர் ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. சார் இதை ஆர்டர் எடுத்துக்கோங்க, இதை புக்கிங் பண்ணிக்கோங்க அப்படின்னு கிடையாது, ஃபோட்டோ போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த ஃபோட்டோ மட்டும் இல்லைங்க, ரெகுலராக நம்ம ஃபோட்டோ போடுவோம். இப்போ வா குரூப்பில் ஃபோட்டோ போடுவோம், அதை எடுத்து திருப்பி திருப்பி ஃபோட்டோ போடுவாங்க. இதை ஆர்டர் எடுத்துக்கோங்க, ஒரு மெசேஜ் பண்ண மாட்டாங்க. அதுக்காண்டியே நம்மளுக்கு வந்து நிறைய நல்ல கஸ்டமர் வருவாங்க, அவங்களையும் நம்ம ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. நம்ம யூடியூப் சேனல்லே இப்போ பாருங்கள், நிறைய பேர் என்ன சொல்லியிருப்பாங்க, ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்காங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்காங்க அப்படின்னு தான் சொல்கிறது. நம்மளுக்கு அப்படி இல்லைங்க. ஒரு நூற்றி இருபது பேர் கஸ்டமர் வா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூறு கஸ்டமருங்கிறது சும்மா தான் மெசேஜ் பண்ணுறாங்க. ஒரு ஆர்டர் ஒரு இதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ண சொல்கிறாங்களே, வாட்ஸ்அப் குரூப்பில் ஃபோட்டோ போடுறாங்க. அதில் வந்து கரெக்டாக நம்ம ஆர்டர் கொடுக்கறதுக்கும் ஒரு கஸ்டமர் அப்படி பண்ண மாட்டேங்காங்க. சும்மா டைம் பாஸ் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு ஃபோட்டோ போடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நாங்கள் ஃபோட்டோ எப்படி தெரியுமா அங்கே ஆர்டர் எடுக்கிறது, நீங்கள் வந்து நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு மூணு பீஸ், இந்த மூணு பீஸ் தான் நீங்கள் எடுத்துருக்கீங்க, இந்த மூணு பீஸ் எனக்கு கே கேட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூணு பீஸையும் எடுத்து வச்சுட்டு இது எப்படி ஒரு ஃபோட்டோ எடுப்பேன், ஃபோட்டோ எடுத்துகிட்டு டோட்டல் அமௌண்ட் கீழே போட்டு அனுப்பிச்சி விட்ருவேன். இது என்னென்னா உங்களுக்கு கலெக்ஷன் இங்கே பார்த்தீங்களா, இப்போ அடுக்கி வச்சுருப்போம். அடுக்கி வச்சுருக்கிறதுல இருந்து அது மெனக்கிட்டு தேடி எடுத்து உங்களுக்கு ஃபோட்டோ போடுறது. ஃபோட்டோ போடுறது நீங்கள் வந்து அது அது ஒரு டைம், எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்கிறது அது ஒரு டைம். அதை எடுத்து ஃபோட்டோ அனுப்புவோம். திரும்பி வந்து அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஜிபே நம்பர்லாம் அனுப்பிடுவோம். சார் நான் பேமெண்ட் சாயங்காலம் போடுவேன், மறு நாளைக்கு போடுறேன் அப்படிம்பாங்க. ஆனால் நாளைக்கு போடுற வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருக்க முடியுமா? வேறு ஏதாவது கஸ்டமர் கேட்டால் நம்மளுக்கு நம்மளுக்கு வியாபாரம் தான் ஆகணும், நம்மளுக்கு ஒரு பிஸ்னஸ் தான். நம்ம ரெகுலர் கஸ்டமராக இருந்தாலும் சரி தான், பத்து வருஷம் அப்படின்னு இல்லை, ஒரு ரெகுலர் கஸ்டமர் நம்மகிட்ட ரெண்டு மூணு வாட்டி வாங்கியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மகிட்ட வந்து எடுத்து வைக்கிறது கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மூணு பீஸ் பிடிச்சிருக்கு, உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க, இது அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இது இந்த பீஸ் அவைலபிளாக இருக்குது, உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு புக்கிங் பண்ணும்போது இது இருக்குன்னா இருக்குன்னு சொல்ல போகிறேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறேன். இந்த பீஸ் மட்டும் தான் உங்களுக்கு அனுப்புவேன். அப்படி இல்லை மேடம் இந்த பீஸ் இல்லை, சிலதுக்கு பேமெண்ட் போட்டதுக்கப்புறம் சில இது ஓப்பன் பண்ணி நான் செக் பண்ணி அனுப்பும்போது ஏதாவது ஒரு டேமேஜ் இருக்கும். அப்போ மாதிரி சொல்லுவேன், இந்த மேடம் இந்த டேமேஜ் இருக்குது, வேறு ஏதாவது மாற்றி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொ ரெஸ் கஸ்டமருக்கு ரெக்யூஸ் கொடுப்போம். அப்படி இல்லை கஸ்டமர் எதுவும் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க. சில கஸ்டமர்லாம் பேமெண்ட் போட்டு விட்ருவாங்க, மறுநாள் வரைக்கும் அட்டனே பண்ண மாட்டாங்க, பேமெண்ட் மட்டும் போட்டு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்பான்ஸும் இருக்காது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன செய்ய, வேறு பீஸை வச்சு அனுப்பிச்சுட்ருவோம். அந்த பீஸு இல்லைன்னா அந்த பீஸை வச்சு அனுப்பிச்சுட்ருவோம். திரும்பி அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து அவங்களும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, பேமெண்ட்டும் போட்டு விட்ருவாங்க.
அதுக்காக வேறு என்ன செய்ய, வேறு கலரை அனுப்பிச்சி விட்ருவோம். அதுக்கப்புறம் திரும்பி அந்த கஸ்டமர் சொல்லுவாங்க, நான் ஃபோன் எடுக்கல மேடம், அதுக்கான தான் வேறு பீஸ் போட்டு விட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி. சில சில கஸ்டமர் ஓகே பரவாயில்ல, நீங்கள் வந்து வேறு பீஸாக போட்டுட்ருக்கீங்க, அதுக்கு இப்போ அதே குவாலிட்டி தான் போடுவோம். துணி வந்து pure cotton two seventy G S M இருக்கும். உங்களுக்கு இதுதான் லாஸ்ட் பீஸு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.